ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் எபிசோட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ராகவ் அபியை ரொம்பவுமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் ஆஃபீஸ்க்கு அபி வந்ததுக்கப்புறம் அபிகிட்ட ரொம்பவுமே பாசமாகவும் அன்பாகவும் நடந்துக்கிட்டாங்க. அதை பார்த்த வழக்கம் போல் வெசப்பாட்ட லாவண்யா ராகவ்கிட்ட என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. அதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ராகவும் அபியை பற்றி ரொம்பவுமே பாராட்டி பேசுகிறாங்க. ஆனால் அதில் ஒரு யதார்த்தமான விஷயம் என்னன்னா, வெளியில இருந்த அபி வந்து அதை எல்லாத்தையும் கேட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் கண் கலங்கி அப்படியே அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. ராகவா இப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி அபி நினைக்கிறாங்க. ரொம்பவுமே எமோஷனலான சூப்பரான மூமெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா பாட்டியோட பர்த்டேவில் ராகவ் எடுத்து கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து அபி ரொம்ப அழகாக வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்து ராகவ் அப்படியே தன்னை மறந்து ரசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அபி ஒரு கட்டத்தில் ராகவ அப்படியே அப்படி ராகவ் ராகவ்னு கூப்பிட்டு உஷார்படுத்துகிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்குற மென்டல் முரளி வந்து அப்படியே வைத்தெறிஞ்சு போகிறாங்க. ஆனால் அணுவை மாற்றிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இப்போ அஞ்சலியும் மாற்றிட்டாங்க. எபிசோடில் இந்த மாதிரி ஆளுங்களை மாற்றுறது கொஞ்சம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இருந்த அஞ்சலி கொஞ்சம் சூப்பராக அழகாக தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக இருக்கிறவங்க எப்படி நடிக்க போகிறாங்கன்னு தெரியல, அடுத்து பார்க்கலாம். ஆனால் இந்த சீரியலில் மாற்ற வேண்டிய ஆள் ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக சொல்லவே தேவையில்ல, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். முரளியும் சுந்தரியும் மாற்றினா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதுவும் சுந்தரிலாம் பார்த்தோம்னா கோமா இருக்க சீனில் கூட சிரிச்சுக்கிட்டே நடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கவே எரிச்சலாக தான் வருது. இன்றைக்கான எபிசோடில் கூட முரளிகிட்ட பேசும்போது பார்த்தா அப்படியே அந்த முகத்தோட ரியாக்ஷன்லாம் சிரிச்சுக்கிட்டு தான் வச்சுருந்தாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். நிறையா வேறு விஷயத்தை பேசியாச்சு. கதையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். அதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ எப்படி பார்த்தாலும் முரளி திட்டம் போட்டு வச்சிருக்காங்கல்ல, அதனால் பார்த்தோம்னா இப்போ அபியோட அப்பாவுக்கு சாராயத்தை ஊற்றி கொடுத்துட்றாங்க. அதனால் பார்த்தா அவர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இதில் பெரிய பிரச்சனை நடக்கும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்தா நம்ம ராகவ் தான் அபி அப்படியே பயங்கரமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கார்ல, இப்போ நல்லா புரிஞ்சு வச்சிருக்காருல, ஓ இவ்வளோ கொடுமை செஞ்சிருக்கானா அவன் சொல்லிட்டு முரளி மேலே தான் ராகவுக்கு இன்னும் கோபம் அதிகமாகும் தான் நான் நம்புகிறேன். ஆனால் சீரியலை நம்பவே முடியாது, எப்போ எப்படி வேணால் பிளேட்டை மாற்றுவாங்க. ஆனால் ராகவ் வந்து அந்த ப்ரொமோவில் பார்க்கும்போது அப்படியே அதிர்ச்சி ஆகி தான் அபியை பார்த்தாங்க. அபி ரொம்ப பரிதாபமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாங்களா, அவங்க எல்லாத்துக்கும் தெரியுமா, அவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு எங்களோட குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் அமைதியாக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்து மேலேயும் இப்போ ராகவுக்கு வந்து ரொம்பவுமே மதிப்பு மரியாதை அதிகமாக போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் முரளி வந்து தனக்கு தானே வந்து அதாவது கெட்டது செஞ்சுக்கிட்ட மாதிரி நடக்க போகுது. முரளி வந்து நினச்சது வேற, ஆனால் நடக்க போகிற ரொம்ப சந்தோஷமான விஷயம் வேற. இதுக்கப்புறம் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நிறைய வரப்போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து யோசிக்க முடியுது. ஆனால் அது சம்மந்தமாக அடுத்தடுத்த ப்ரொமோவில் பேசலாம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.